Welcome to Madurai Spice Box. இன்றைக்கி நம்ம paal kozhukattai பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: ஒரு டம்ளர் அரிசி மாவு எடுத்திருக்கேன். இந்த டம்ளரில் கொஞ்சம் தேங்காய், சின்ன துண்டு சுக்கு, ஒரு 3 ஏலக்காய், மாவில் போட்டு பிணையறதுக்கு கொஞ்சமாக உப்பு, வெல்லம் பொடி பண்ணி கரைச்சி வச்சுருக்கேன் நான். கொஞ்சம் அரிசி மாவு ஒரு ஸ்பூனு தண்ணியில் கரைச்சி கடைசியாக ஊற்றிக்கிடுவோம். இப்போ மாவில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து சுடுதண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கிடுவோம். மாவை லேசாக சூடு பண்ணால் போதும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். தண்ணி வேணும்னா அப்புறம் சேர்த்துக்குறோம். இடியாப்ப மாவை விட கொஞ்சம் கெட்டியாகவே பிணைஞ்சுக்கோங்க கொழுக்கட்டைக்கு. இப்போ மாவை உருட்டிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி மாவை உருட்டிக்கோங்க, சின்ன சின்ன உருண்டையாக. பிணையும் போது மாவு கையில் ஒட்டாது, ஒட்டாமல் வரணும். இந்த மாதிரி எடுத்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிக்கிறோம். எல்லா மாவையும் இதே மாதிரி உருட்டிடுவோம். இந்த மாதிரி கொழுக்கட்டையை சின்ன சின்னதாக உருட்டி வச்சுக்கலாம். இப்போ எடுத்து வச்சிருந்த தேங்காயில் சுக்கு ஏலக்காய் போட்டு அரைச்சி எடுத்துக்கிடுவோம். தண்ணி ஊற்ற வேண்டாம், தேங்காய் பூ மாதிரி துருவி எடுத்துக்கிறலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம் தேங்காயை. நம்ம எடுத்து வச்சிருந்த அரிசி மாவில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கலாம். குக்கிங் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரிசி மாவு எடுத்த அதே டம்ளரில் 4 டம்ளர் தண்ணி எடுத்து ஊற்றிருக்கோம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ உருட்டி வச்சுருக்கிற கொழுக்கட்டையில இதை சேர்த்துக்கலாம். மொத்தமாக சேர்க்க வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க, இல்லாட்டி கட்டி சேர்ந்துக்கிறோம். தண்ணி கொதிக்க கொதிக்க போட்டுக்கிட்டே இருக்கணும். போட்டோன்னே மேலே மிதந்து வரும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க, ஒரே டைமில் எல்லாத்தையும் போட்டுறக்கூடாது.
கரண்டி போட்டு கிண்டக்கூடாது, நல்லா கொதிச்சு மேலே வரட்டும். kozhukattai வெந்த பிறகு அதுக்கப்புறம் தான் கிண்டி விடணும். இந்த kozhukattai வெந்துருச்சுன்னா நம்மளுக்கு தெரியும், இந்த மாதிரி மேலே மிதந்து வந்துடும். இந்த டைம் தான் கரண்டி போடணும். நம்ம கரண்டி போட்டு எடுத்து தொட்டு பார்த்துக்கோங்க வெந்திருக்கான்னு. இன்னும் கொஞ்சம் வேகட்டும். kozhukattai நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த வெள்ளைப்பாகை சேர்த்துக்குருவோம். தேவையான அளவு ஊற்றிக்கோங்க, இனிப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ. வெள்ளைப்பாகு ஊற்றிடணும். வெல்லம் ஊற்றி இப்போ ஒரு 3 நிமிஷம் ஆச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க அரிசி மாவே இதில் சேர்த்துக்கிடுவோம். அரிசி மாவு சேர்த்துட்டு கிண்டிக்கிடுவோம், இல்லாட்டி அடியில் பிடிச்சிக்கிறோம். நல்லா ஒரு கொதி வரட்டும். அப்புறம் தேங்காய் போட்டு இறக்கிடலாம். கொஞ்சமாக ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கிடுவோம். இப்போ வந்து சுக்கு ஏலக்காய் தேங்காய் போட்டதை போட்டுக்கிடுவோம். இப்போ paal kozhukattai தயார். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். உடனே சாப்பிட்றோம். இதை எப்படியேவும் சாப்பிட்லாம், இல்லாட்டி ஒரு துணி போட்டு மூடி மேலே மூடியை போட்டு மூடி வச்சு நாளை காலையில் சாப்பிட்டீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இதை விட நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்து வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.